அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். நமது அகோர மர்ம மாந்திரிக பயிற்சி நிலையத்தில் மூன்று நாள் மாந்திரிக பயிற்சி நடைபெறுகிறது. பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூன்று நாள் மாந்திரிக பயிற்சி நடைபெறுகிறது. இந்த பயிற்சியில் ஏழு லட்ச ரூபாய் மதிப்புள்ள பொருள் இலவசமாக தரப்படும். ஐந்து விதமான குட்டிச்சாத்தான்கள் ஐந்து விதமான குட்டிச்சாத்தான்கள் நானே உபாசனை செய்து சித்தி செய்து உங்களுக்கு தரப்படும். இந்த குட்டிச்சாத்தானை வைத்து நீங்கள் ஜால வித்தை செய்யலாம், அஷ்டகர்மம் செய்யலாம், குறி சொல்லலாம், ஐந்து அடிக்கு மேல் எலுமிச்சம்பழம் தூக்கலாம். இரண்டு மாந்திரிக புத்தகம் இலவசமாக தரப்படும். கருமுறை, மூலிகை முறை, கேரளா முறை, இலங்கை முறை, குடும்ப முறை புத்தகம், இரண்டு விதமான மாந்திரிக புத்தகம் உங்களுக்கு இலவசமாக தரப்படும். கண் திருஷ்டி மை, அஷ்டகந்தமை, ஈடு மருந்து, ஜின்மை, பணவசியமை, வசிய சாம்பிராணி, அஷ்டகாளிமை, பச்சமை, அஷ்டகர்மமை, சர்வ தேவதா my, பஞ்சபட்சிமை, சர்வ வசியமை, குட்டிச்சாத்தான்மை, சர்வமோகினிமை, ஐங்கோலமை, அஷ்ட கணபதிமை, தொடுவசிய தைலம், ஆண் பெண் வசியமை, இரத்த சாமுண்டி ரத்த சாமுண்டி மை, வசிய விபூதி, வசிய விப சண்டாளமை, மொத்தம் இருபத்தி மூணு வகையான பொருட்கள் உங்களுக்கு இலவசமாக தரப்படும். அனைத்து மையுமே நூறு கிராம் மதிப்புள்ள மை, அஞ்சு வருஷத்துக்கு தேவையான மை. இந்த மை யாராலுமே கொடுக்க முடியாது, எந்த குருவாலுமே கொடுக்க முடியாது. இந்த எல்லாமே மொத்தம் ஏழு லட்ச ரூபாய் மதிப்புள்ள பொருள் உங்களுக்கு இலவசமாக நாங்கள் தருகிறோம். அதனால் அனைத்து சிஷ்யர்களும் கலந்து கொள்ளுங்கள், முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.